அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்றைய தினம் நாம் எந்த வசனத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நோன்பை பற்றி குர்ஆன்ல கூறும் பொழுது ஒரு உதாரணம் காட்டுவதை போன்று ஒரு விஷயத்தை கூறி காட்டுகின்றான். இப்போ நம்ம அத்தா அம்மா இடத்துல மிக நெருக்கமாக இருந்திருப்போம் சின்ன வயசுல எல்லாம். ஒரு ஸ்கூல் ஏஜ் அடைஞ்ச உடனே நம்மள ஸ்கூலுக்கு அமுச்சிடுவாங்க, நம்ம போக மாட்டோம், முரண்டு குடிப்போம். இப்போ குடும்பத்துல எல்லாம் சொல்லுவாங்க, பாரு பக்கத்து வீட்டுக்காரன் ஸ்கூலுக்கு போறான், உன் கூட பிறந்த அண்ணன் ஸ்கூலுக்கு போறான், பாரு எதிர் வீட்டுக்காரன் ஸ்கூலுக்கு போறான், இவங்களெல்லாம் ஸ்கூலுக்கு போறாங்க, நீயும் ஸ்கூலுக்கு போ என்பதாக வீட்டுல சொல்லுவாங்க. அதே மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் நோன்பை பற்றி. அல்லாஹ் சொல்லும்பொழுது இப்படி சொல்லுகின்றான், குத்திபா அலைக்கும் சியாம் கமா குத்திபா அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தக்கூன் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். இதன் அர்த்தம் என்னவென்றால், உங்களுடைய முன் சந்ததியினர், உங்களுக்கு முன் வாழ்ந்த சந்ததியினர்கள் அவர்களுக்கு எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போன்று உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது என்பதாக சொல்லி காட்டுகின்றார். உங்களுக்கு மட்டும் கடமையாக்கல, உங்களுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் இருந்துச்சுல, ஈசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், இவர்களுடைய கூட்டங்களுக்கும் இந்த நோன்பை கடமையாக்கி இருந்தோம். அதே போலதான் உங்களுக்கும் கடமையாக்குறோம். ஏதோ உங்களுக்கு மட்டும் தான் கடமையாக்குன்னு சொல்லிங்க, வருத்தப்படாதீங்க என்பதாக சொல்றாங்க. சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு வார்த்தையை சொல்லுங்கன்னா, லஅல்லக்கும் தத்தகுன், நோன்பு வைக்கிறதுனால ஏதோ உங்களுக்கு அந்த ஏழ்மையினுடைய நிலையை அறிந்து கொள்வதற்கு நோன்பு வைக்க சொல்றேன்னு நல்லா கேட்க, இது நோன்பு வைக்க சொல்றேன்னு சொல்றீங்களா? இல்ல. இந்த ஏழ்மையின் நிலையை அறிந்து கொள்வதற்கா? இல்ல. அந்த அந்த பசியை அறிந்து கொள்வதற்கா? இல்ல. லஅல்லக்கும் தத்தக்கூன், நீங்கள் இறையச்சவாதிகளாக ஆகுவதற்கு இந்த நோன்பை உங்களுக்கு நான் வைக்க சொல்லுகிறோம் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கூறுகின்றார். ஆக இனி வரக்கூடிய காலங்களில் நாம் நோன்பை சரிவர வைத்து அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நல்ல நசீபு அல்லாஹ் நமக்கெல்லாம் வழங்குவானாக. அவனை எப்படி அஞ்ச வேண்டுமோ அந்த முறைப்படி அஞ்சக்கூடிய நல்ல நசீபையும் அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வந்திருந்தாங்க.